மிக நீண்டகால போராட்டத்திற்கு பின்பு இப்பொழுது நம்முடைய மலையக சகோதர சகோதரிகளுக்கு ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய் சம்பளம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் கிடைக்க இருக்கின்றது. அதாவது இந்த ஜனவரி மாதத்திலே வேலை செய்கின்றவர்களுக்கு எதிர்வருகின்ற பிப்ரவரி பத்தாம் தேதி வழங்கப்படுகின்ற சம்பளம் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாயாக இருக்க போகின்றது. அதாவது ஏற்கனவே வழங்கப்பட்ட ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாயுடன் மேலதிகமாக நானூறு ரூபாயும் அதிகரித்து ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய் வழங்கப்பட இருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய வெற்றியில் இதுவும் ஒன்று. இன்று மலையக மக்கள் பல்வேறு துன்பங்கள் துயரங்களுக்கு ஆளாகி இருக்கின்றார்கள், இயற்கை அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டு இருக்கின்றார்கள். ஆனாலும் கூட இந்த சம்பள உயர்வு உங்கள் அனைவருக்கும் மலையக மக்களுக்கு நிச்சயமாக ஒரு சந்தோஷத்தை கொண்டு வரும். அது எங்களுடைய ஜனாதிபதி தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய தலைமையிலும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய தலைமையிலும் கூட செய்து கொள்ளப்பட்ட ஒரு நல்ல காரியம் என்றுதான் நான் கருதுகின்றேன். நிச்சயமாக இந்த அரசாங்கம் மலையக மக்கள் மட்டுமல்ல, இந்த நாட்டிலே அனைத்து மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக செயல்படும் என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.